வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கு பேரன்புக்கும் எங்களுடைய நன்றிகள். தொடர்ச்சியாக பல விடயங்களை குறித்து பேசிக்கொண்டு காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். நேற்று நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் மருத்துவர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய சில தகவல்களை பதிவிட்டிருந்தேன். உடனடியாக நண்பர்கள் பலர் அதற்கு எதிராக கொதித்தெழுந்த கதைகள் நடைபெற்றன. இன்று காலை மருத்துவர் அர்ஜுனா அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கூறக்கூடிய ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் நேற்று நான் என்ன விடயத்தை குறிப்பிட்டேனோ அதை மையப்படுத்திய தகவலைத்தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை நான் இங்கு குறிப்பிட வேண்டியதாக இருக்கின்றது. அதாவது ஒரு கடிதம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றேன். அந்த கடிதத்தை நான் ரணில் விக்ரமசிங்கே, அதாவது மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். என்னை வந்து சந்திக்கும்படி ரணில் விக்ரமசிங்கேயுடைய செயலாளர், தனிச் செயலாளர் அழைத்திருக்கின்றார். இது நம்பகரமான செய்தி என்பது எனக்கு தெரியும். எனவே அதன் அடிப்படையில் நான் அவர்களை சந்திப்பதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற கணக்கீடுகளை நான் எடுக்கவில்லை. எந்த கோணத்தில் பொது வேட்பாளரை ஆதரிப்பது, அந்த அதனால் என்ன ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டு விடப் போகிறது என்ற கேள்வியையும் வைத்தியர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். அதன் பின்பு மாகாண உரிமையை கையில் வாங்கி கொண்டு அதன் அடிப்படையில் தமிழர்களுக்கான ஒரு தீர்வை உருவாக்க வேண்டும். தமிழர்களுடைய, அதாவது இளைஞர்கள் இந்த மாகாண தேர்தலில் போட்டியிட வேண்டும். அதற்கான முயற்சிகளைத்தான் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த கடிதத்தை உங்கள் முன்னால் நான் வெளியிட்டிருக்கிறேன். இதில் எந்த விதமான தவறுகள் இருந்தாலும் அதை திருத்துவதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் உங்களுக்கு நான் அனுமதி தருகிறேன். உங்களை கேட்டுத்தான் இதை செய்வேன் என்று மருத்துவர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். நான் நேற்று வெளியிட்ட காணொலியில் மருத்துவர் அவர்கள் ரகசியமாக ரணில் விக்ரமசிங்கேயை சந்திப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை மையப்படுத்திய செய்திகளை நான் வெளியிட்டிருந்தேன். ஆனால் நமக்கு கிடைத்த தகவலின்படி ரணில் விக்ரமசிங்கேவை ரகசியமாக வைத்தியர் அவர்கள் சந்தித்து விட்டார் என்கின்ற செய்தியும், நேற்று இன்று காலை அவர் வெளியிட்ட அந்த காணொலி சந்திப்பிற்கு பின் அவர் வெளியிட்ட காணொலி இதற்கு பின்பும் ஒரு சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றுதான் நமக்கு செய்திகள் வருகின்றன. மருத்துவர் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கேவிற்கு ஆதரவாகத்தான் செயல்படுவார்கள் என்பதை மருத்துவர் அவர்கள் மருத்துவம் சார்ந்த புரட்சியை செய்த பொழுதே பலர் கருத்துக்களை குறிப்பிட்டார்கள். ஆனால் மருத்துவர் மக்களுக்கான ஒரு நல்ல விடயத்தை செய்வதற்கான ஒரு முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கிறாரோ என்கின்ற ஐயப்பாடில் மருத்துவரை தொடர்ச்சியாக ஆதரித்து பேசக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு நாம் பயணித்தோம். சில இடங்களில் அவரிடம் இருந்த அந்த மாற்றமான செயல்பாடுகள் நமக்கு தெரிந்த காரணத்தினால் அவைகளை குறித்த கருத்துகளையும் பதிவிட்டோம். அதுபோலத்தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்களோடு மருத்துவர் ரகசியமான ஒரு சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார் என்கின்ற செய்தி கிடைத்த பொழுது, இத்தனை நாட்களாக PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலியில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை நாம் முதலிலே வைத்து விடுகிறோமே என்கின்ற அடிப்படையில் தான் நேற்று வைத்தியர் அவர்களை மையப்படுத்திய காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். சில நண்பர்கள் அதற்கு எதிர்வினை ஆற்றியிருந்தார்கள், கடுமையான கருத்துக்களை அவர்கள் பதிவிட்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்களே உண்மையை தெரிந்திருப்பார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை நான் இங்கு வைத்துதான் தீர வேண்டும். அதுபோல மருத்துவரிடம் நேரடியாக அந்த அவர் நேரலையில் வந்து கருத்துக்களை பரி பரிமாறுகிறார். கருத்துக்களை பரிமாறுகின்ற பொழுது அவரே அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொல்கின்றார், இவர்கள் நமக்கு எதிரான கருத்துக்களை உடையவர்கள், இதை நாம் பதிலளிக்க கூடாது, இவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு நாம் உடன்படக்கூடாது, நான் என்ன பொது வேட்பாளரை ஆதரித்து விட்டு ரோட்டில் நின்று ஐஸ் விற்கவா என்று வைத்தியர் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பின்னால் பல அழுத்தமான அரசியல் விடயங்கள் புதைந்திருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. வைத்தியர் அவர்கள் மருத்துவம் சார்ந்த விடயத்தில் எடுத்த புரட்சிகள், மருத்துவமனையில் நடந்த அந்த குளறுபடிகளை வெளியே கொண்டு வந்த அந்த வேகம், இவைகள் அனைத்துமே மறுப்பதற்கு இல்லாத செய்தி. ஆனால் அதன் பின்பு வைத்தியருடைய தடம் மாறத் தொடங்கியது என்பதை பலர் எடுத்து வைத்தார்கள். குறிப்பாக பல நண்பர்கள் நமக்கு அதை தகவல்களாகவே பதிவிட்டார்கள். நீங்கள் இதை கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள் என்று எடுத்து வைத்தார்கள். ஆனாலும் நமக்கு ஒரு எல்லளவும் நாம் மருத்துவரை சந்தேகிக்காத ஒரு கவனத்தில் தான் நாம் பயணித்துக் கொண்டு இருந்தோம். ஆனால் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி, அதாவது மருத்துவரை அதை இந்த காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் இதற்கு முன்பு வரை ரணில் விக்ரமசிங்கேயை, சிங்கள தலைவர்களை மற்றும் பலரை விமர்சித்த வைத்தியர் அவர்கள் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கேயே மதிப்பிற்குரிய ஜனாதிபதி என்று அழைப்பதற்கு ஏற்பட்ட நிர்பந்தம் என்ன? இந்த கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. அதுபோல நான் அரசியல்வாதிகளை பயந்து நான் என் உயிரை காப்பாற்ற ஓடிக்கொண்டு இருக்கிறேன் என்று அறிவித்த வைத்தியர் அவர்கள் தொடர்ச்சியாகவே Tamil அரசியல் தலைவர்களை மட்டும்தான் மையப்படுத்தி கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருந்தார். எந்த சிங்கள தலைவர்களை மையப்படுத்தியோ சிங்கள தலைவர்களுக்கு எதிரான கருத்துகளையோ எந்த சூழலிலும் வைத்தியர் அவர்கள் பதிவிடவில்லை என்பதுதான் வருத்தமான ஒரு பதிவு. அதனால்தான் சாணக்கியன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், அறவேக்கட் அறவேக்காட்டுத்தனமான கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியருக்கு நான் பதில் சொல்ல தேவையில்லை என்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். வைத்தியர் அவர்கள் அரசியல் ரீதியான நகர்வுகளுக்காக கொம்பு சீவி இறக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்கின்ற விடயத்தை இப்பொழுது பலர் பேச ஆரம்பித்து விட்டார்கள். மாகாண உரிமை என்பதை ரணில் விக்ரமசிங்கே தேர்தலுக்கு முன்பே அறிவித்து விட்டார். தமிழர்களுடைய அத ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் தமிழர்களுக்கான தீர்வை நான் எடுத்து வைப்பேன் என்று ரணில் விக்ரமசிங்கே அறிவித்த அந்த சூழலில் மாகாண உரிமை என்பது தமிழர்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவித்தார். அப்பொழுது காணியும் காவல்துறையும் கொடுக்கப்படக்கூடாது என்கின்ற இழுபறிகள் நீடித்துக் கொண்டு இருந்தன. ஆனால் அதன் பின்பு காணியும் காவல்துறையும் இணைந்தே நாம் தமிழர்களுக்கான தீர்வை கொடுப்போம், மாகாண உரிமையை உருவாக்குவோம் என்று ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருந்தார். அதை இப்பொழுது வலுவாக வைத்தியர் அவர்கள் வெளியே கொண்டு வந்திருக்கின்றார். மாகாண உரிமை கிடைக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் தமிழர்கள் ஒருமித்து நிற்கிறார்கள் என்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை அவர் உருவாக்கி இருக்கின்றார். அதன் அடிப்படையில் ரணில் அவர்களுக்கான ஒரு களத்தை உருவாக்குவதற்கு வைத்தியர் மிக தெளிவாகவே காய்களை நகர்த்துகிறார் என்பதுதான் இப்பொழுது புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. நாம் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் ஒன்றுதான். வைத்தியர் அவர்களுக்கு எதிராகவோ அல்லது வைத்தியர் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு எதிரானவர் என்கின்ற கருத்துகளையோ நாம் பதிவிடவில்லை. வைத்தியர் அவர்களுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் நமக்கு தகுந்த ஆதாரங்களோடு அவைகள் கிடைத்ததின் காரணமாகத்தான் அவைகளை குறித்த செய்திகளை நாம் எடுத்து வைத்தோம். இன்னும் கவனித்துக் கொண்டு இருங்கள், மருத்துவருடைய வார்த்தைகளில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிகின்ற பொழுதே பல உண்மைகள் உங்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.